ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா விஜே ரக்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் செப்டம்பர் மாதம் சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்களோட தன் சினிமா பயணத்தை முதல்ல எஃப்எம்மில் ஆர்ஜேவாக இருந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் கலக்கப்போவது யாரில் விஜய் டிவி சீசன் ஃபைவ்ல முத முதல்ல ஜாக்லினோட சேர்ந்து ஆங்கரிங் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர எல்லா சீசன்லையும் இவங்க தான் தொகுத்து வழங்கினாங்க. அதுக்கப்புறம் இவங்க துல்கர் சல்மானோட சேர்ந்து கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்தில் அவங்களுக்கு துணை நடிகராக நடித்தாங்க. அதுக்கப்புறம் வெள்ளித்திரையில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் குக் வித் கோமாளியில் ஆங்கரிங் பண்ண ஆரம்பித்தாங்க. தனியாக சிங்கிளாக ஆங்கரிங் பண்ணாங்க. அது மிகவும் பிரபலமாக ஆயிடுச்சு. அதில் அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன், ரோபோ சங்கர் இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே நடிச்சிருக்காரு இவர். இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திருமணம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. அவங்க பேர் இனியா. இப்போ அவங்களுக்கு பத்து வயசு. இதை தான் யார் எல்லாரும் யாராலையும் நம்ப முடியலை. நம்ம ரக்ஷனுக்கு இவ்வளோ பெரிய மகளா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க. இது வந்துட்டு அவர் மகளோட பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் ரீசண்டாக இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருக்காரு. இதை பார்த்து தான் மக்கள் ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க, இவருக்கு இவ்வளோ பெரிய மகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவரோட சம்பளம் ஆரம்பத்தில் வெறும் ஆறாயிரம் மட்டும்தான் வாங்கிட்டு இருந்தார். இப்போ இவர் கலக்கப்போவது யாருக்கு அப்புறம் இந்த குக் வித் கோமாளி ஃபேமஸ் ஆனதுலேருந்து இவருக்கு ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடு கொடுக்கப்படுறதா சொல்கிறாங்க. மேலும் இந்த மாதிரி தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye bye.